ஆமாடா சொல்லியிருக்கீங்க. நான் அதை கவனிக்கல, சாரிப்பா. சரிப்பா, போயிட்டு வாங்க. நாளைக்கு போயிட்டு பாப்பாவெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்பப்போ போய் பார்த்துட்டு பேரன் பேத்தியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்ப்பா, மனசுக்கு நல்லா இருக்கும். அத்தாச்சி bye. Okay, bye, good night. தூங்குங்க. இன்னைக்கு நல்ல கனவு வரும். கனவுல தேவதைகள்லாம் வருவாங்க. எனக்கு வரப்போற தங்கச்சி யாரோ இன்னைக்கு கனவுல தெரிவாங்க. இன்னைக்கு தான் கொழுந்தன் ஒழுங்கா இன்னைக்கு கொஞ்ச நேரம் இருந்து என்னோட லைவ்ல பேசியிருக்கீங்க. அதனால இது அத் அத்தாச்சியோட ஆசீர்வாதம். சரியா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, கனவுல காட்டேரியும் பேயும் தான் வரும். என்னோட க லைவ்ல உட்காந்து பேசலைன்னா. அதனால இன்னைக்கு நல்ல கனவு வரும், தேவதை கனவுகள் வரும். வாழ்த்துக்கள். சிரிங்க சிரிங்க, சிரிச்சுட்டே தான் இருக்கணும் சந்தோஷமா. சிரிச்சாலே பலவிதமான நோய்கள் ஓடி போயிரும்னு சொல்லுவாங்க. சிரிக்கிறது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால சிரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வேணா சொல்லுங்க, தினம் லைவ்ல வந்து உட்காருங்க, சிரிக்கிற மாதிரியே நான் நிறைய சொல்றேன், சிரிச்சுட்டு போங்க. அதுல என்ன இருக்கு, சிரிக்க தானே செய்யணும். சிரிச்சு உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட், கொஞ்சம் அக்கவுண்ட் ஒர்க் இருக்கு. மீண்டும் ஒரு இனிய நேரலையில் சந்திப்போம். பாய். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் லைவ்ல இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்ததுக்கு. நான் இப்போ கூட கேட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அப்போ நீங்கள் பதில் சொல்லலை. சரி ஓகே, ஏதாச்சும் ரவுண்ட்ஸ் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வேலையை கவனிங்க. ரொம்ப நன்றி. இனிய இரவு வணக்கம். லைவ் டுகெதர் நேரலை போடுங்க. கண்டிப்பாக போடுவோம். நீங்கள் முதல்ல உங்கள் சேனலை முன்னெடுத்துட்டு வாங்க. சேனலை வந்து நீங்கள் சப் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நீங்கள் லைவ் டுகெதரில் வர முடியும். ஐம்பது சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்காங்க தானே? ஓகே, அப்போ நீங்கள் வந்து லைவ் வரலாம். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ அப்லோடு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை வந்து லைவ் அக்செப்ட் பண்ண முடியும். நான் இல்லை, யூடியூப் அக்செப்ட் பண்ணும். கொழுந்தன் வருகிறேன், போய் வாருங்கள். நான் தான் அப்ளை சொல்லிட்டேனே, இன்னைக்கு கனவுல தேவதைகள் வருவாங்கன்னு சொல்லிட்டேனே. வாங்க லைவ் த்ரீ கதர் போடலாம். போடலாம். த்ரீ கதர் கே என்ன, ஃபோர் கதர், ஃபைவ் கதர், சிக்ஸ் கதர் கூட போடுவோம். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. முடிஞ்சா ஜூமில் லைவ் போட்டுருவோம் இனிமே. எல்லாரும் உட்காந்து ஒரே டைமாக பேசுகிற மாதிரி. நான் தான் அப்போவே சொல்லிட்டேன், இன்னைக்கு கனவு தேவதைகள் வருவாங்கன்னு. அது முத்துராமனுக்கு வருவாருன்னு வருவாங்கன்னு சொல்லுங்க. எனக்குத்தான் ஐநூறு நேயர்கள் உள்ளனர். அப்படியா? அப்போ நீங்கள் லைவ் போட்டு தாக்குங்க. லைவ் போடலாம், தாராளமாக போடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸும் போடுங்க, அப்போதான் வியூஸ் போகும். அது முத்துராமனுக்கு வருவாங்கன்னு சொன்னேன். அப்படியா? சரி சரி. உங்களுக்கு இன்னைக்கு கனவுல ஏஞ்சல்ஸ் வருவாங்கன்னு சொல்லி தம் விஎஸ்எம் தம்பியும் சொல்லிட்டாரு. எனக்கு தான் ஐநூறு நேயர்கள் உள்ளன உள்ளனர். ஆமா, அவருக்கு ஐநூறு நேயர்கள் உள்ளனராம். லைவ் போட்டு தாக்குங்கள், லைவ் போடலாம். <laughs> கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் போடுங்க. ஓ, நீங்க ஏஐயா மாறிட்டீங்களோ தம்பி?